தேவன் குளிர்ச்சியான நேரத்துல வருவார். என்னைக்கு ஆதாமும் ஏவாளும் அவர்களை இயேசுவை எதிர்கொண்டு போவாங்க, தேவனை எதிர்கொண்டு போவார்கள். ஆனா இன்னைக்கு ஆதாம் ஏவாளையும் முதல்ல கையை பிடிச்சு சொல்லுங்க, இன்னைக்கும் அப்படித்தான். அநேக நேரத்தில் நம்மளை காண இது நேரம் புரிஞ்சது இந்த வார்த்தை. அவர் வாரார், நம்மளை காண முடியல. கேட்கிறாரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? எனக்கு ஒரு கேள்வி, ஆதாம் எங்க இருக்கிறான் அவருக்கு தெரியாதா? ஏன் தெரியுமா அந்த வார்த்தையை கேட்டாரு? நீ எங்கே இருக்கிறாய் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி? நான் எங்கே இருக்கிறேன் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்கிற கேள்வி அந்த இடத்துல கேட்கப்பட்டது. வேதம் சொல்கிறது, அவருக்கு மறைவானது பூமியில ஒன்றுமே ஏன் தெரியுமா? ஆதாமின் நிலை இன்னைக்கு தேவனை கண்டு ஒளிந்து கொள்கிற அனுபவங்கள். ஏன் அப்படின்னா வஞ்சிக்கப்பட்டு விட்டான், நிர்வாணமாக்கப்பட்டு விட்டான், தேவனை சந்திப்பதற்கு ஆயத்தம் இல்லாததுனால ஒளிந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படிதான். தேவனை சந்திப்பதற்கு ஆயத்தம் இல்லாததுனால இன்னைக்கு நாம் ஒளிந்து கொண்டிருக்கிறோம். எங்க தெரியுமா ஒளிஞ்சிருக்கிறோம்? மரக்காலின் கீழே, கட்டிலுக்கு கீழே நம்மளை மூடி போட்டிருக்கு. நம்ம எங்க இருக்க வேண்டியவங்க? மலை மேல் இருக்க வேண்டிய பட்டணமாகிய நம்ம இன்னைக்கு மரக்காலின் கீழ் இருக்கிற அனுபவத்திற்கு நேராய் சென்று கொண்டிருக்கிறோம். தேவ ஜனங்களே, இங்க வேதம் அழகாய் சொல்லுகிறது. ஆதாம கூப்பிட்டு கேட்கிறார், நீ எங்க இருக்கிறார்? அவர் சொல்றார், வாசிங்க. அப்பொழுது அவர், அதற்கு அவன், வாசிங்க 10 வசனம்.
அதற்கு அவன், தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு, நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்துக் கொண்டேன் என்றான்.
ஆ ஆ ஆ இங்க பயம்னா என்னன்னு தெரியாது. என்னைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனானோ அன்னையில் நம்ம வாழ்க்கையில் பயம் ஒட்டி கொண்டது. நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. கீழ்ப்படியாமையினால அநேக பிரச்சனைகள் உண்டு. நிர்வாணமாக்கப்படுகிறார்கள், ரட்சிப்பை இழக்கிறார்கள். வேதம் தெளிவாய் சொல்கிறது, தேவனை சந்திப்பதற்கு ஆயத்தம் இல்லாதனால ஒளிந்து கொள்கிறார்கள். பயம் அவருடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படியாய் ஒட்டி கொள்கிறது.